அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதுல் அன்பியாஇ வல் ஆகிரீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன் அராதா ஃபிஸாலன் வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத்திலே ஃபஇன் அராதா ஃபிஸாலன் அன் தராலிம் மின்ஹுமா வ தஷாஉரின் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா என்பதாக நான் கொண்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல வ அலல் முக்திரி கதருஹு என்று இந்த இரண்டு வாசகங்களையும் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக பல விஷயங்களை, பல விளக்கங்களை, பல தெளிவுகளை அல்ஹம்துலில்லாஹ் நாம் படித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு ஆயத்துகளை கடந்து இருநூற்றி முப்பத்தி மூணிலிருந்து இருநூற்றி முப்பத்தி ஏழாவது ஆயத்துகள் வரைக்கும் உள்ள விளக்கங்களைத்தான் இந்த பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தோம் என்றால் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடம், த்ரீ ஃபோர் டூ, முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? கிதாபுடைய ஆசிரியரின் வளமை, அவர்களுடைய அந்த போங்கு, அவருடைய அந்த நடைமுறைக்கேற்ப நாமும் அதே பாணியில் சென்று கொண்டிருக்கிறோம். எவ்வாறென்றால் ஆரம்பமாக ஒவ்வொரு ஆயத்துகளுடைய ஆரம்பத்திலேயும் தொடர்பு என்பதாக அல் முனாசபத் என்பதாக கொண்டு வந்து அதை விளக்கியதற்கு பிறகுதான் அல் லுகா அகராதி என்பதாக கொண்டு வருவார்கள். அந்த அகராதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்க்கக்கூடிய வார்த்தை நாம் இங்கே கொண்டு வந்திருப்பது ஃபிசாலின், தஷாவுரின், அல் முக்திர் என்பதாக கொண்டு வந்திருக்கோம். வாலல் முக்திரி கதருஹு என்றாக வருது அல்லவா? அப்போ முக்திர் என்ற வார்த்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அல் முக்திரு அல் முக்திரு என்ற வார்த்தையும் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இந்த மூணு வார்த்தைகளை மட்டும் கொண்டு வந்திருக்கின்றோம். இது அல்லாத பல வார்த்தைகளுடைய விளக்கங்கள், அர்த்தங்கள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வார்த்தைகளை எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னால், அங்கு உள்ள வார்த்தைகளில் கொஞ்சம் அவசியமான முக்கியமான வார்த்தைகள், அர்த்தங்கள் புரிய வேண்டிய வார்த்தைகள் என்பதால் தலைப்பின் அடிப்படையிலே நாம் இதை கொண்டு வந்து இங்கு வைத்திருக்கிறோம். சரி, இப்போ கிதாபுடைய ஆசிரியர் இது சம்பந்தமாக, அகராதி சம்பந்தமாக கொண்டு வந்த விஷயங்களையும் அதன் விளக்கங்களையும் வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திலே பார்க்கலாம். வாருங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகத்து, அல் லுகத்து என்றால் அகராதி என்பதாக நாம் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. அல் லுகத் சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். முனாசபத்துக்கு அடுத்து அகராதி என்று கொண்டு வருவாங்க. முனாசபத் கொண்டு வந்ததுக்கு பிறகு அகராதி என்ற தலைப்புல கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையில இங்க ஃபிசாலன் என்ற வார்த்தை வந்திருக்கு. ஃபிசாலன் என்ற வார்த்தை வந்திருக்கு. அதாவது இந்த ஆயத்தில் வரக்கூடிய இன் அறத்தும் ஃபிசாலன், நீங்கள் ஃபிசாலை நாடினால் என்பதாக வந்திருக்கு. அல் ஃபிசாலு என்றால் என்ன? அல் ஃபஸ்லு. அல் ஃபிசால் என்றால் அல் ஃபஸ்லு என்பதன் பெரும் பன்மையாக இருக்கிறது. அல் ஃபஸ்லு என்ற வார்த்தையின் பன்மையாக இருக்கிறது. அல் ஃபஸ்லு, அல் ஃபிசாலு என்பது அல் ஃபிசாலு அல் ஃபஸ்லு. ஃபைன் அராதா ஃபிசாலன் அன் தராதி மின்ஹுமா என்று வந்திருக்குது அல்லவா? அப்போ அல் ஃபிசால் அப்படிங்கிற வார்த்தை தான் ஃபிசாலன்னு அலிஃப்லாம் இல்லாமல் இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஃபிசாலன்னு சொல்லி குரான்ல வந்திருக்குது. அதை இங்கே அலிஃப்லாம் வச்சு அல் ஃபிசால் என்பதாக சொல்கிறோம். வல் ஃபஸ்லு இன்னும் ஃபஸ்ல் என்பதாகவும் சொல்லலாம். ஃபஸ்லுங்கிறது ஒருமையாக இருக்கும், ஃபிசாலுங்கிறது பன்மையாக இருக்கும். அல் ஃபிதாமு, அல் ஃபிதாம்னா பால் மறக்கடித்தல். சும்மிய பிஹி, அதை கொண்டு பெயர் சொல்லப்படுகிறது. லி அன்னல் வலத, நிச்சயமாக குழந்தை, என் ஃபசிலு பிரிகிறது, அன் லபனி உம்மிஹி, தன் தாயினுடைய பால் குடிப்பாட்டலிலிருந்து பிரிகிறது. தன்னுடைய பால் உணவு, தாயுடைய அந்த உணவை விட்டு எனது அந்த குழந்தை பிரிகிறது. இலா கைரிஹி மினல் அக்வாத்தி, இலா கைரிஹினா அந்த லபன் அல்லாத, பால் அல்லாத வேறு உணவின் பக்கம், மினல் அக்வாத்தி உணவுகளிலிருந்து பால் அல்லாத வேறு உணவின் பக்கம் அந்த குழந்தை அந்த குழந்தை பிரிந்து செல்வதால் அதற்கு என்ன செய்யப்படுது? அல் ஃபிதாம் என்பதாக சொல்லப்படுது. அதாவது அல் ஃபிசால் என்பதாக சொல்லப்படுது. ஃபிசாலன் என்று சொல்றது அந்த குழந்தையினுடைய பிரிவு. எதை விட்டு பிரிகிறது? பாலை விட்டு பிரிகிறது. பாலை விட்டு பிரிந்து வேறு உணவின் பக்கம் செல்வதால் அவ்வாறு ஃபிசாலன் என்பதாக அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. சரி, காலல் முபரித் முபர்ரித் முபர்ரித் சொல்றாங்க அல் ஃபிசாலு, ஃபிசால்னா என்ன? அஹ்சனு மினல் ஃபஸ்லி. அல் ஃபிசாலுங்கிற வார்த்தை ஃபஸ்ல் என்ற வார்த்தையை விட மிக அழகானதாக இருக்கிறது. அல் ஃபஸ்ல் என்ற வார்த்தையை விட அல் ஃபஸ்ல் என்ற வார்த்தையை விட அல் ஃபிசால் என்ற வார்த்தை மிக அழகாக இருக்கிறது. லி அன்னஹு, ஏனென்றால் இதன் ஃபசல அன் உம்மிஹி, இதன் ஃபசல பிரிந்தால், அன் உம்மிஹி அவனுடைய தாயை விட்டும் அந்த குழந்தை பிரிந்து விட்டால், ஃபகத் இன் ஃபசலத் அன்ஹு, அப்ப ஃபகத் இன் ஃபசலத் பிரிந்து விட்டது, அன்ஹு அப்ப அவளும் அவனை விட்டு பிரிந்து விடுகிறாள். ஃபகத் இன் ஃபசலத்னா அந்த தாயும் பிரிந்து விடுகிறாள், அன்ஹு அவனை விட்டு, யாரை விட்டு? அந்த குழந்தையை விட்டு பிரிந்து விடுகிறாள். இப்போ வை பைனஹுமா, அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஃபிசாலுன் ஒரு பிளவு பிரிவு ஏற்படுகிறது. கல் கித்தாலி வல் இராபி, கல் கித்தால்னா உதாரணமா ஒரு சண்டையை போன்று, அல்லது ஒரு இராப்னா ஒரு பிரிவை போன்று, இதே பிரிவை போன்று என்ன செய்யுது, ஒரு அடியை போன்று ஒரு விஷயம் ஏற்படுது. அப்போ லிராப்னா நிறுத்தம் சொல்றது. பொதுவாக வேலை நிறுத்தத்துக்கு லிராப் என்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல எனது ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு நிறுத்தம், அதாவது ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு தொடர்பு துண்டிக்கிறதுக்கு சொல்றது. சரி, அடுத்து தஷாவுரின். தஷாவுரின்ங்கிற வார்த்தை அது தொடர்ந்தே வருது. ஃபைன் அராதா ஃபிசாலன், ஃபைன் அராதா ஃபிசாலன் அவு தஷாவுரின், ஃபைன் அராதா ஃபிசாலன் அன் தராதி மின்ஹுமா வ தஷாவுரின் பலா ஜுனாஹ அலைஹிமா. அப்போ தஷாவுர், தஷாவுர்னா என்ன? இஸ்திஹ்ராஜுர் ரஇ, சிந்தனை யோசனையை வெளியே கொண்டு வருதல், வெளியே கொண்டு வர தேடுதல்னு அர்த்தம். இஸ்தஹ்ரஜனா ஒரு விஷயத்தை வெளியே வர்றதுக்கு தேடுதல். அப்போ யோசனையை வெளியே கொண்டு வர தேடுதல். மிஸ்லுஹு அல் முஷாவரத்து வல் மஷூரத்து. அப்போ அதனுடைய அதை போன்ற உதாரணங்கள் தான் அல் முஷாவரா என்று சொல்றது, அல் மஷூரா என்று சொல்றது. மாஹூதும் மின ஷூர், ஷூர் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது, ஷூர் அப்படிங்கிறதுலேருந்து எடுக்கப்பட்டது. வஹுவ இஸ்திஹ்ராஜுல் அஸ்லி, அது தேனை வெளியாக்குவதற்கு சொல்லப்படும். அப்போ தேனை வெளியாக்குவதற்கு சொல்லப்படும். அசல்னா என்னது? தேன். இப்போ தேனை வெளியாக்குவதற்கு இஸ்திஹ்ராஜுல் அஸ்லினா, வஹுவ இஸ்திஹ்ராஜுல் அசலினா தேனை வெளியாக்குதல். அப்போ தேனை வெளியாக்க தேடுதல். அப்போ அதுதான் ஷூர்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஷூர்லேருந்து எடுக்கப்பட்டது தான் மஷூரா என்பதும் அல் முஷாவரத் என்பதும். அப்போ அதில் என்னது, இந்த இடத்துல யோசனையை சிந்தனையை வெளியாக்க தேடுதல். எதரூன, எதரூன விட்டு விடுகிறார்கள். வதர எதரு, எதருன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல மாதி இது கிடையாது. எத்திருக்கு, அதான் இந்த ஃபேல் வந்து மாதியாகவோ அல்லது மஸ்தராகவோ புழங்கப்பட மாட்டாது. எத்ருக்கூன விட்டு விடுகிறார்கள். வஹாதல் ஃபேலு, இந்த ஃபேல் எதரூன என்ற ஃபேல் லா யுஸ்தஅமலு புழங்கப்படாது. மின்ஹு அதிலிருந்து அல் மாலியு மாலியானதாகவும் புழங்கப்படாது, அதனுடைய மாலியும் புழங்கப்படாது. வலல் மஸ்தரு மஸ்தரும் புழங்கப்படாது. எதரூன என்ற வார்த்தை மாதியாகவும் புழங்கப்படாது, மஸ்தராகவும் புழங்கப்படாது. மாறாக இது மட்டும்தான் புழங்கப்படும் என்பதாக தெளிவாக வந்திருக்கிறது. சரி, அர்ரல்தும், இந்த அர்ரல்தும்ங்கிற விஷயத்துல ஒரு கவிதையை கொண்டு வராங்க. ஜித்து லி அந்துர இலா வஜிஹிக்கல் கரீம், ஜித்து லி அந்துர இலா வஜிஹிக்கல் கரீம். நம்ம அதனுடைய விஷயங்களை படிக்கிறோம். இந்த கவிதைக்குரிய விஷயத்தை மட்டும் விளக்கி கொள்கிறோம். அதாவது இதுல வர விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் என்ன செய்கிறாரு, இஷாரா செய்கிறாரு, அல்லது என்னது தெளிவில்லாமல் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கு தான் சொல்றது. ஒரு ஒரு ஏழை ஃபக்கீர் ஒரு உபகாரியை பார்த்து என்ன படிக்கிறாரு, இந்த மாதிரி நான் உன்னுடைய முகத்தை பார்க்க வந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் முகத்தை பார்க்க வந்தேன்னு இல்லை, உன்னிடம் ஏதாவது ஒரு உதவி தேடி வந்திருக்கு. முகத்தை பார்த்து வந்து என்ன செய்ய போகிறோம்? அவன் முகத்தை பார்க்க வந்தேன், உன் திருமுகத்தை பார்க்க காண வந்தேன்னா அப்போ உன்னுடைய உன்னிடம் ஏதாவது வாங்குவதற்காக வந்தேன் என்பதை சாடை மாடையாக சைக்கிணையாக சொல்கிறார். அதே போன்றுதான் அந்த இடத்துல அந்த பெண்மணிட்ட சைக்கிணையாக சாடை மாடையாக சொல்வதற்கு சொல்லப்படும். பாருங்கள், அர்ரல் தும்ங்கிறத விளக்கத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அர்ரல் தும் என்று சொல்றது. அர்ரல் தும்னா எடுத்துக்காட்டுறது, முஹ்சின். அர்ரல் தும் அத் தாரீர் எடுத்துக்காட்டுதல், அல் ஈமா இஷாரா செய்தல், வ தல்வீஹ் மின் கைரி கஷ்ஃபின் வ இல்ஹாரின் எந்தவித வெளிப்பாடும் எந்தவித தெளிவு வெளியே கொண்டு வர தெளிவும் இல்லாமல் அப்படியே இஷாராவாக, தல்வீனா சைக்கினை காட்டுதல், அசைவு காட்டுதலுக்கு சொல்லப்படும் அர்ரல் தும். அர்ரல் தும்ங்கிறது அதுக்காக தான் சொல்லப்படும். எந்தவித வெளிப்பாடு தெரியாது, வெளியிலிருந்து பார்த்தா நடக்கிறது தெரியாது. அப்போ வெளியிலிருந்து பார்த்தா நடக்கிறது தெரியாத மாதிரி ஒரு சைக்கினை காட்டுறதுக்கு தான் அர்ரல் தும் என்பதாக சொல்லுவாங்க. அதுக்கு தான் வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல் தும் பிஹி, ஃபீமா அர்ரல் தும் பிஹி மின் ஹித்பத்தி நிசாயி அப்படிங்கிறது அர்ரல் தும், அதான் அர்ரல. அப்போ அல் ஈமா ஒ தல்வீஹ்னு சொல்றது மாஹூது மின் அரல ஷை, அதாவது இர்து ஷை, ஒரு வஸ்துவினுடைய பகுதி, ஐ ஜானிபுஹு அதனுடைய பகுதிக்கு சொல்றது. க கவுலில் ஃபக்கீர், ஒரு ஃபக்கீருடைய சொல், இல் முஹ்சினி ஒரு உபகாரிக்கு, ஒரு மேலை ஃபக்கீர் இருக்கிறான், அவன் ஒரு உபகாரியை பார்த்து சொல்றான், ஜித்து லி அந்துர இலா வஜிஹிக்கல் கரீம், ஜித்து நான் வந்தேன், லி அந்துர நான் பார்ப்பதற்காக, இலா வஜிஹிக்கல் கரீம் உன் சங்கையான முகத்தை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்தேன் என்பதாக அவன் சொல்லுகிறான். உன் சங்கையான முகத்தை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், உன் முகம் காண ஓடி வந்தேன்ங்கிற மாதிரி. ஹித்துபத்துன், இப்போ ஹித்துபத்தின் நிசா ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்துபத்தின் நிசா. ஹித்துபத்துன் அப்படின்னா என்ன? பி கஸ்ரில் ஹாஇ, ஹா ஹித்பத் என்பதுக்கு ஹா கசர், தலபுன் நிக்காஹி நிக்காவை தேடுதல், ஒபி லம்மி, இப்போ ஹுத்துபத் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா அல் மௌஇலா உபதேசம் என்று சொல்லப்படும். க ஹுத்துபத்தில் ஜுமாத்தி வல் ஈதேனி, ஜுமாவுடைய ஹுத்துபா பிரசங்கம், ஈதேனுடைய பிரசங்கம் என்றெல்லாம் சொல்லப்படுமே. இவைகள் உபதேசத்திற்காக வேண்டி ஹுத்துபா என்ற வார்த்தை, அதாவது ஹாவிலே லம்மா கொடுத்து படிக்கப்படும், ஹாவிலே கஸ்ரா கொடுத்து படிக்கப்பட்டால் ஹித்துபத் என்று வந்துவிடும். ஹித்துபத் என்றால் அதற்கு அர்த்தம் சொல்லும்போது ஹித்துபத் என்பது தலபு நிக்கா, நிக்காவை தேடி என்ன செய்யறது, தலபு செய்யறதுக்கு ஹித்துபத். ஹுத்துபத் என்பது மௌஇலத் உபதேசம் செய்யறது. இப்போ ஜுமாவுடைய ஹுத்துபா, ஈதையுடைய ஹுத்துபா என்பதெல்லாம் சொல்லப்படுவது போல. அக்னன்தும் அப்படின்னா சத்தர்த்தும், அக்னன்தும்னா சத்தர்த்தும், சத்தர்த்தும்னு அர்த்தம் நீங்கள் மறைத்தீர்கள். அலுமறுத்தும், அல்லுமறுத்தும்னாலும் உள்ளத்துல ஒரு விஷயத்த மறைக்கிறது சொல்றது, லமீர்னு சொல்றோம்ல, மறைவாக. அல்லு மர யுலுமீரு முதுமீருன், அல்லு மறுத்தும் நீங்கள் மறைத்தீர்கள். ஒல் அக்னான், வல் இக்னான் என்பதாக சொல்லுவது. இக்னான்னா என்ன? அஸ்ஸிர்ரு வல் ஹஃபாவு. சிர் என்பது ரகசியம், சிர் என்பது ரகசியம். அல் ஹஃபானா சிர் ரகசியம், வல் ஹஃபா சிறுங்கிறது ரகசியம், ஹஃபாங்கிறது ரகசியம் தான். அப்போ ஹஃபாங்கிறது மறைத்தல், அசிறுங்கிறது ரகசியத்துக்கு சொல்லுது. சரி, ஒக்குதத்து நிக்கா, ஒக்குதத்து நிக்கா, நிக்காவுடைய உக்குதா, நிக்காவுடைய ஒப்பந்தம் என்பதாக சொல்லுது. ஒக்குதத்து நிக்காங்கிறது நிக்கா, நிக்காவுடைய ஒப்பந்தம், நிக்கா செய்யறதுக்காக வேண்டி உள்ள ஒப்பந்தம். வலா தஅஸிமு உக்தத்தன் நிக்காஹி ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா, ஹத்தா யப்லுகல் கிதாபு அஜலா. அப்போ உக்தா நிக்கா செய்யாதீங்கன்னு சொல்றான்ல, நிக்காவுடைய ஒப்பந்தத்தை செய்யாதீங்க. மினல் ஒக்கதி, மினல் அக்கதின்னு சொல்லலாம். அக்கதி அதாவது அக்கதிலிருந்து வந்தது, மினல் அக்கதி அக்கதிலிருந்து வந்தது. வஹுவ ஷத்து, அக்கதுனா என்ன? கட்டுதல்னு அர்த்தம், கட்டுதல். வஃபில் மிஸ்லி, உபா உதாரணத்தை சொல்லுவாங்க, யா ஆகித் உஸ்குரு ஹல்லன், ஓ ஆகித் ஓ கட்டக்கூடியவனே, உதுக்குரு ஹல்லன் அதை அவுக்கிறதுக்குரிய விஷயத்தை நினைச்சுக்கொள். கட்டும்போது சொல்லுவாங்க, ஒருத்தன் கட்டுறான்னு சொன்னா வேகமாக கட்டிட்டான். கட்டும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறோம்ல, ஒரு விஷயத்துல ஆரம்பம் தெரிஞ்சால் முடிவும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏற தெரிஞ்சிச்சு இறங்க தெரியல, வேகமாக மரத்தில் ஏறிட்டான், இறங்குறதுக்கு தெரியல. அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு விஷயத்துல காலை விட்டான்னு சொன்னால் அதுலேருந்து தண்ணியில் குதிக்க தெரிஞ்சால் தப்பிக்க தெரியணும். இப்போ அந்த மாதிரி ஒருத்தன் முடிச்சு போடுறான்னு சொன்னால் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுக்கிறதுக்காக வேண்டி மண்டையை உடச்சு கொண்டு கிடக்கக்கூடாது. அப்போ என்ன சொல்லுது? யா ஆக்கிது, ஓ முடிச்சு போடுறவனே, புதுக்குற ஹல்லன், ஒரு நீ அவுக்கிறதை நீ நினைச்சு பார்த்துக்க அப்படின்னு அர்த்தம். காலர் ராகிப், ராகிப் சொல்றாங்க, அல் உக்குதத்து இஸ்முன் லிமா யுகது மின் நிக்காஹின் அவ் யமீனின் அவ் கைரிஹிமா. அப்போ உக்குதத்துங்கிறது இஸ்முன் ஒரு இஸ்மாகும், லிமா யுகது எதை கொண்டு கட்டப்படுமோ, எதை கொண்டு ஒப்பந்தம் செய்யப்படுமோ, மின் நிக்காஹின் நிக்காஹிலிருந்தும், அவ் யமீனின் அல்லது சத்தியத்திலிருந்தும், அவ் கைரிஹிமா நிக்காவா இருக்கட்டும் அல்லது யமீன் யமீன் சத்தியமாக இருக்கட்டும், அப்போ இது போன்ற மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அந்த விஷயங்களில் செய்யப்படக்கூடிய ஒப்பந்தத்துக்கு தான் உக்குதத் என்பதாக சொல்லுவாங்க. அதுக்கு தான் உக்குதத் என்பதாக சொல்லப்படும். அப்போ ஹலீமுன்னு சொல்கிறோம். வஅலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம், அன்னல்லாஹ கஃபூருன் கஃபூருன் ஹலீம், கஃபூராகவும் ஹலீமாகவும் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் பற்றி சொல்லப்படுது. அப்போ எம் ஹுலுல் உக்கூபத்த ஃபலா யுஅஜ்ஜல் பிஹா லில் ஆசி.
அப்ப அல்லாஹ் என்ன செய்றான்? இம்ஹில் இம்ஹிலுல் உக்கூபத்தை, தண்டனையை தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான். அம்ஹலனா தாமதப்படுத்தினான். அம்ஹில்ஹும் ருவைதா, அம்ஹில்ஹும் ருவைதா அப்படின்னா அம்ஹல இம்ஹிலு இம்ஹிலுல் உக்கூபத்தை, தண்டனையை தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான். பலா யுஅஜ்ஜிலு பிஹா லில் ஆசி, பாவிக்காக அதை அதை கொண்டு வேகமாக அல்லாஹ் செய்வதில்லை. ஃபலா யுஅஜ்ஜிலுனா அதில் வேகப்படுத்துவது கிடையாது, அதில் விரைவது கிடையாது. அல்லாஹ் அந்த வே தண்டனையை கொண்டு லில் ஆசி, பாவிக்கு என்ன செய்யறதுல வேகமாக போய் அல்லாஹ் தண்டனை கொடுப்பது கிடையாது. வலவ் யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ர இஸ்திஅஜாலஹும் பில் கைர் லகுதிய இலைஹிம் அஜலுஹும். அல்லாஹ் சொல்றான், எப்படி நலவான விஷயத்துல நீங்க வேகமா நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, நலவான விஷயத்துல ஒரு விஷயம் வேகமா நடக்கணும், நான் கேட்டவொன்னே கிடைச்சிடணும், அப்படி கையை தூக்கணும்னா வந்து விழுந்துடணும் என்பதாகலாம் கனவு கட்டுகிறீர்களே, அதே போல நீங்க தீயதா தீயமையான விஷயமும் செய்றீங்க. வாயால கெட்டுறது, திட்டுறது, வாயால் அடுத்தவங்க சபிக்கிறது, பிள்ளைகளே சபிக்கிறது. அப்ப இந்த விஷயம் வேகமா நடந்துருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அதான் வலவு யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர் லின்னாசி வலவு வலவு யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ர இஸ்திஅஜாலஹும் பில் கைர். அவங்க நலவுல வேகமா நாடுற மாதிரி எல்லாம் என்ன செய்யறது இல்லை, தீமையில அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. நாடிட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. எல்லாம் வேகமா உனக்கு தந்துட்டான்னா அவ்வளவு நாசம் ஆயிடுச்சு. அது ஃபலவு யுஅஜ்ஜிலு பிஹா லில் ஆசி, பாவிக்கு அல்லாஹு தஆலா அதை என்ன செய்ய மாட்டான், விரைவாக கொடுக்க மாட்டான். உனக்கு தண்டனையை வேகமாக கொண்டு கொடுக்கறது கிடையாது. அல் முக்திருன்னு சொல்றது. அல் முக்திர்னா அல் ஃபகீர், ஏழை. யுகாலு அக்தர ரஜுலு இதஃப்தகர. அக்தர ரஜுலு ஒரு மனிதன், அக்தர ரஜுலு மனிதன் என்ன செய்யுது, யுகால் அக்தர ரஜுலுன்னு சொல்லுவாங்க. எப்ப சொல்லுவாங்க? இதஃப்தகர, அவன் ஏழையாகி விட்டால், அவன் ஏழையாகி விட்டால் அவனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இதக்தர ரஜுலு. அந்த மனிதன் இக்தர அக்தர ரஜுலு ஏழையாயிட்டான்னு சொன்னா இதஃப்தகர, அவன் ஏழையாயிட்டான்னு அப்படி சொல்லுவாங்க. ஃபகீர் ஆயிட்டான், ஃபகீர் ஆயிட்டான்னு சொன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அலல் மத்திஉஹுன்ன அலல் மூசிஇ கதருஹு வ அலல் முக்திரி கதருஹு மதாம் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முஹ்சினீன். அப்ப அல் முக்திருங்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். ஏழைக்கு, சிரமப்படுறவனுக்கு, கஷ்டப்படுறவனுக்கு சொல்றது. சரி, இதஃப்தகர ஏழை ஆயிட்டான்னு சொன்னா அல் முக்திர் என்பதாக சொல்லப்படும். இப்போ இந்த வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு வார்த்தைகளும் தெளிவான நம்ம விளக்கம் சொல்லப்படுது. ஃபிசாலன் என்ற வார்த்தை பிரிவை ஏற்படுத்துதல், தஷாவுரின்ங்கிறது ஒரு சிந்தனை ஐடியாவை யோசனையை வெளிப்படுத்த தேடுதல், எதரூன என்பது விட்டு விடுதல், விட்டு விடுகிறார்கள் அர்த்தம். அர்ரல்துங்கிறது எடுத்து சொல்றது. எப்படி எடுத்து சொல்றது? எந்த வித வெளிப்பாடும் அதே மாதிரி என்னது பார்க்குறவங்களுக்கு தெரியாத மாதிரி என்ன செய்யுது, சைகினை மூலமாக ஒரு கையசை கஞ்சாடை இது போன்ற விஷயங்கள் மூலமாக எடுத்து சொல்றது. ஹித்துபாங்கிறது பெண் நிக்காவை தேடுதல், அது ஹுத்துபா ஆயிட்டா அது நசீகத்தா போயிடும். அதே போல நிக்காவுடைய ஒக்குதாங்கிறது ஒப்பந்தம்.
அக்னன்தும்ங்கிறது மறைச்சு வச்சு கொள்றது, அல் முக்திர் ஹலீம்ங்கிறது ரொம்ப நுணுக்கம், இந்த தண்டனையை வேகமாக கொடுக்காம நிறுத்தி வச்சு இருக்கக்கூடியவன். அல் முக்திருங்கிறது ஏழைக்கு சொல்றது, அதாவது ஃபக்கீருக்கு சொல்றது. சரி, சபபு நுசூல் இறங்கிய காரணம். ருவிய அறிவிக்கப்படுகிறது, அன்ன ரஜுலம் மினல் அன்சார், அன்சாரிகளிலிருந்து ஒரு மனிதன் தசவ்வஜ இம்ராத்தன் ஒரு பெண்ணை திருமணம் செய்திருந்தார். மிம் பனி ஹனீஃபத்த, பனி ஹனீஃபா கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து திருமணம் செய்திருந்தார். யாரு? அன்சாரிகளிலிருந்து ஒரு மனிதர். அன்சாரிகளிலிருந்து ஒரு மனிதர் தசவ்வஜ இம்ராத்தன் ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருந்தார். மிம் பனி ஹனீஃபத்த, பனி ஹனீஃபா என்ற கோத்திரத்தை சார்ந்த அந்த கோத்திரத்தை சார்ந்த அந்த கபீலாவை சார்ந்த அவ சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து செய்திருந்தார். வலம் யுசம்ம லஹா மஹரன், அவளுக்கு மகரை குறிக்கவில்லை. வலம் யுசம்ம லஹா மஹர்னா மஹர் எவ்வளோங்கிறத பத்தி பேசல, சொல்லலை. சும்மா தல்லகஹா, அதுக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? அவளை தலாக் விட்டார். கபல யமுஸ்ஸஹா, அவளை தொடுறதுக்கு முன்னாடி, அவளோட ஜிமா நடப்பதற்கு முன்னாடியே தலாக் விட்டாங்க. தலாக் நடந்துருச்சு. இப்போ இப்போ திருமணம் செஞ்சிட்டாரு, மகரை பத்தி பேசலை, மகர் என்னங்கிறத பேசி வைக்கல. ஆனா அதுக்கு முன்னாடி தலாக் ஆயிடுச்சு. எதுக்கு முன்னாடி? ஜிமா செய்யறதுக்கு முன்னாடி. இப்போ நசலத்தில் ஆயத்து, அப்போ தான் அந்த ஆயத்து இறங்குச்சு. லா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. இன் தல்லக்துமு நிசா, பெண்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால் மாலம் தமஸ்ஸூஹுன்ன, நீங்கள் அவர்களை தொடுவதற்கு முன்பாக, அவர்களோடு ஜிமா செய்வதற்கு முன்பாக நீங்கள் அவர்களை தலாக் விட்டு விட்டாலும் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது என்ற ஆயத்து இறங்கியது. ஃபகால லஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மத்திஹா, அவளுக்கு ஏதாவது நீ கொஞ்சம் கொடு என்பதாக சொன்ன. மத்தியஹானா அவளுக்கு ஏதாவது தொகையோ அல்லது ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஆஹ் இதாக ஒரு பொருளை கொடு. வலவ் பி கலன் சுவத்திக்கு, கலன் சுவத்திக்க உன்னுடைய தொப்பியை போன்ற ஒரு வஸ்துவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தொப்பியினுடைய அளவுக்கு அல்லது தொப்பியை போன்ற ஏதாவது ஒரு சிறிய வஸ்துவாக இருந்தாலும் அதை அவருக்கு கொடு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்க அவளை தொடுறதுக்கு முன்னாடி தலாக் விட்டு விட்டால் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க என்ன செய்யுங்க, அவளுக்கு கொஞ்சம் கொடுங்க, பொருள் ஏதாவது கொடுங்க. வலவு பி கலன் சுத்திக்கு, அது குறைந்த, அதாவது உன்னுடைய தொப்பியை போன்ற ஒரு வஸ்துவா இருந்தாலும் பரவாயில்ல, அவளுக்கு கொடுத்து விடுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அப்ப இந்த இடத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தொப்பியாவது மத்திய ஊஹா பி கலன் சுத்திக்குன்னா ஒரு தொப்பியை கொண்டாவது என்ன செய், அந்த பெண்மணிக்கு ஏதாவது மத்தா ஆக கொடு என்பதாக சொல்றாங்க. மத்தா ஆக கொடு என்றால் என்ன? இந்த இடத்துல மகரு என்பதாக சொல்லல, மாறாக மத்தா என்ற வார்த்தையை புழங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு பெண்மணிக்கு எந்த ம- மகரையும் குறிப்பிடலை, அதை பத்தி பேசலை. ஆனா என்ன செஞ்சாங்க, திருமணம் செஞ்சுட்டாரு, தலாக் விட்டாரு, இது வரைக்கும் அவளை ஜிமா செய்யலை. இப்படிப்பட்ட நிலையில இந்த இடத்துல மஸ் அப்படிங்கிற லா லம் தமஸ்ஸு ஹுன்னங்கிறது ஐ அவங்கள வந்து என்னது அவரோட ஜிமா செய்யவில்லை என்பதாக அர்த்தம். சரி, இப்போ இந்த இடத்துல அதுதான் சொல்லப்படுது. அது மாதிரி ஃபரீதானா மகருக்கு சொல்றது. இப்போ இந்த இடத்துல எந்த மகரும் வந்து குறிப்பிடப்படலை, ஆனால் ஜிமா செஞ்சிட்டார். அப்போ ஒரு இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது, ஜிமா அதாவது மகர் இல்லாமல் மகரை குறிப்பிடாமல் திருமணம் செய்வது ஒரு ஜாயிஸ் இருக்குது என்பது நமக்கு தெரியும் இந்த ஆயத்திலிருந்து. அப்போ அவங்களுக்கு ஏதாவது உங்களுடைய பொருள்ல இருந்து மத்தா ஆக கொடுங்கள் அப்படின்னா பணக்காரரா ஏழையாக இருந்தால் அவங்களுடைய நிலையை கவனித்து அவர்களுக்கு கொடுங்கள். மத்தா அப்படின்னா என்ன? அல் மத்தா என்று சொல்லப்படுறது இஸ்முல் லிமா யுன்தஃபஉ பிஹி, எதை கொண்டு ஒரு பயன் பெறப்படுமோ, லிமா யுன்தஃபஉ பிஹி எதை கொண்டு பயன் பெறப்படுமோ அதுக்கு தான் எனது மத்தா என்று சொல்லுவாங்க. அதுதான் அது அல்லாஹ் சொல்லும்போது என்னது, அவர் வந்து அவருடைய சக்திக்கேற்ப அலல் மூசியா கதருஹு அலல் முக்திரி கதருஹு என்பதாக சொல்றாங்க. தன்னுடைய சக்திக்கேற்ப என்ன செய்யறது, மகரை கொடுக்கிறது. விசாலமான பணக்காரராக இருந்தால் அவர் அதற்கேற்ற மாதிரி அந்த மத்தா மத்தாவை கொடுக்கிறது. அதே மாதிரி முக்தீரா இருந்தால் அவர் அதற்கேற்ற மாதிரி அந்த மத்தாவை கொடுக்கிறது. மத்தாவை கொடுக்கிறது அதாவது மத்தாங்கிற வார்த்தை ஏதாவது ஒரு பொருளாக என்ன செய்யறது, கொடுக்கிறது. அப்போ இந்த மத்தாங்கிறது பொதுவாக வாஜிபா அல்லது உதாரணமாக ஒருத்தர் என்ன செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி ஒன்று நிர்ணயிக்காம திருமணம் முடிஞ்சு தலாக் விட்டாச்சு, இப்போ அந்த பெண்மணியை ஜிமா செய்யலை, இல்லை இப்போ இந்த நேரத்தில் மத்தா என்பது கொடுப்பது வாஜிபா, கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டுமா அல்லது முஸ்தஹபா என்றால் அதில் சில இஃப்திலாஃபுகள் இருக்கு, அதில் சில இஃப்திலாஃபுகள் இருக்கு. அப்போ வந்து உதாரணமாக இப்போ ஒரு முத்தல்லக்கா தலாக் விடப்பட்ட பெண்மணியாக இருந்தால் அதில் மூணு விதமான சொல்லி சொல்றாங்க. முதலாவது என்ன, ஒவ்வொரு முத்தல்லக்கா தலாக் விடப்பட்டு விட்டால் அந்த பெண்மணி கொடுக்கிறது வாஜிப் என்பதாக ஒரு சிலருடைய கருத்து இருக்குது. இன்னும் சிலர் சொல்றாங்க இல்லை இல்லை, எந்த பெண்மணிக்கு அதாவது ஒவ்வொரு முத்தல்லாக்காவுக்கும் வாஜிபு, எந்த முத்தலாக்காவது யாருக்காவது ஃபரல் அதாவது ஆஹ் சதாக்கு நிர்ணயிச்சாச்சு, மகருங்கிறத நிர்ணயிச்சாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யலை, வாஜிப் கிடையாது. அதாவது யாருக்கு வந்து ஃபரலுங்கிறத ஒரு பெண்மணிக்கு சதா சதாக்க நிர்ணயிச்சாச்சு, மகர் நிர்ணயிச்சாச்சுன்னா அவளை அவளை தொடாம என்ன செஞ்சுட்டாரு, தலாக் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பெண்மணிக்கு என்ன செய்ய தேவையில்லை, ஆஹ் அதுக்கு வந்து என்னது ஆஹ் வாஜிப் கிடையாது. அது அது அதாவது மத்தா ஃபரல நிர்ணயிக்கலன்னு சொன்னா அந்த பெண்மணிக்கு என்னது வாஜிப் தான் என்பதாக சொல்றாங்க. சரி, அப்ப ஏன்னா ஒரு பெண்மணி நிர்ணயிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவளை தொடலைன்னு சொன்னா அவளுக்கு பாதி மகருங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். சரி, அதே மாதிரி அப்ப அதே நேரத்தில் அவளை வந்து இது செய்யலை, மத்தா ஜிமா செய்யலை என்றால் மகரையும் குறிப்பிடலை, ஜிமா செய்யலைன்னு சொன்னா ஜிமா செஞ்சுட்டாருன்னு சொன்னா அவளுக்கு மத்தா கிடையாது, மாறாக அவளுக்கு மகரே மிசில் கொடுத்தாகும். ஜிமா மாலம் எமுசுஹான்னா அவங்கள தொடலை, தொடாதனால நம்ம என்ன செய்யறோம், அவளுக்கு மத்தா கொடுக்க சொல்றோம். தொட்டுட்டாருன்னு சொன்னா மகரே மிசில், ஜிமா செஞ்சுட்டாருன்னா ம மகரே மிசில் என்பது கொடுக்கணும். சரி, இது வந்து இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கருத்தெல்லாம் இருக்கு. இன்னும் சிலர்கிட்ட வந்து மத்தாங்கிறது அதாவது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க மத்தாங்கிறது அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவங்களாம் மா முஸ்தஹப்பு, அது வந்து யார் மேலேயும் கடமை கிடையாது, யார் மேலேயும் கடமை கிடையாது. அப்போ இது எந்த பெண்ணுக்கு சொல்லப்படுதுன்னா யாருக்கு வந்து என்னது மகர், அதாவது மகரை பற்றி பேசலை, அவர் துஹூல் செஞ்சாலும் சரி துஹூல் செய்யாட்டாலும் சரி, ஜிமா நடந்தாலும் நடக்காட்டாலும் மத்தா கொடுப்பது என்பது முஸ்தஹப்பாக இருக்கு என்பது அவங்களுடைய சொல்லாக இருக்கு. சரி, அதாவது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய சொல் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண்மணி மகர் எதுவும் பேசப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னா, மகர் எதுவும் பேசப்படலை, இது துஹூலுக்கு முன்னாடி மகர் எதுவும் பேசப்படலைன்னு சொன்னா துஹூலுக்கு முன்னாடின்னு சொல்லி சொன்னா அவளுக்கு என்ன செய்வோம், மத்தா கொடுப்பான். சரி, துஹூல் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவளுக்கு மத்தா கிடையாது, மஹரே மிசில் அப்படிங்கிறதா இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லாக இருக்கு. சரி, இன்னும் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சிலவங்க சொன்னாங்க மத்தாங்கிறது முஸ்தஹப்பு, மத்தாங்கிறது மத்தாங்கிறது முஸ்தஹப்பா இருக்கு, இது வந்து யார் மீது கடமை கிடையாது. அவர் வந்து மகரை பேசியிருந்தாலும் சரி அல்லது பேசாட்டாலும் சரி, அவர் துஹூல் செஞ்சாலும் சரி துஹூல் செய்யாட்டாலும் சரி, ஜிமா நடந்தாலும் நடக்காட்டாலும் அவங்க மேலே மத்தாங்கிறது முஸ்தஹப்புங்கிறது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி கருத்து. அப்போ சரி, இமாலி இப்போ ஹஸ்ரத் இமாம் சில உலமாக்கள் மத்தாவுடைய அளவு என்ன, மிக்தார் என்ன அப்படிங்கும்போது ஒரு சில உலமாக்கள் சொல்றாங்க மிக்தார் என்னன்னு சொன்னால் அதில் வந்து உயர்ந்தது கூடுனதுன்னு சொன்னால் ஒரு ஹாதிமை கொடுக்கறது, ஒரு ஹாதிமா மத்தா கொடுக்கறது ஒரு சிறந்ததாக இருக்குது. அதில் குறைஞ்சது வந்து ஒரு விரிப்பு மாதிரி, அதாவது எந்த அளவுக்குன்னா ஒரு தொழுகைக்கு தொழுகைக்கு போதுமான அளவுக்கு ஒரு விரிப்பை கொடுக்கறது இருக்குது, இது அதனுடைய குறைஞ்ச அளவாக இருக்குது என்பதாக சொல்லப்படுது. சரி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி இது சொல்லும்போது அதாவது அவருடைய சதா மிஸ்லிம் மகர மிஸ்லிருந்து பாதியை என்ன கொடுக்கணும், பாதியை கொடுக்கணும், மகர மிஸ்லிருந்து பாதி மகரை கொடுக்கறது தான் மத்தாவுடைய இது என்பதாக சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லும்போது அதாவது அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கருத்து அவருடைய வறுமை அவருடைய செழுமை பொறுத்து, அந்த செழிப்பாக இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கறது, ஏழ்மையாக இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கறது என்பதாக சொல்றாங்க. அதனால இது யார் ஹாக்கிம் கூட இதை செய்வார், இஜ்திஹாத் செய்து இதை முடிவு செய்வாங்க என்பதாகவும் சொல்லப்படுது. ஹாக்கிம் என்ன செய்வார், முடிவு பண்ணுவார் இதுதான் அப்படிங்கிறத. சரி, நம்ம இந்த இடத்துல என்னது மத்தாங்கிறது அந்த எவ்வளோ போதும், குறைஞ்சபட்சம் நம்ம சொன்ன மாதிரி தொழுகைக்கு ஏற்ற அளவாவது என்ன செய்ய, தொழுகைக்குரிய ஒரு விரிப்பு கொடுக்கறது இருக்குது, அல்லது என்னது குறைஞ்ச உருக்கு சட்டை கொடுக்கறது, அல்லது ஒரு கழுதையை பரிசாக கொடுக்கறது, எல்லாமே இதுக்குள்ளே வரும். மத்தா அம்பில் மாரூஃப் அப்படின்னு வர்றதுனால அவரால் முடிஞ்ச அளவு என்ன செய்யறது, நம்ம மத்தாவை கொடுக்கறது சிறந்ததாக இருக்குது.
சரி, அப்ப இந்த இடத்துல அது இதான் மத்தாங்கிறத நாயசலாசன் இந்த இடத்துல சொல்லுங்க. மத்தியாக வலோபி கலன் ஸ்வத்திக்க, ஒரு சிறு தொப்பி எனும் என்ன செய் ஒரு மத்தா ஆக கொடு என்பதாக சொல்றாங்க. ஆக இந்த இடத்துல மத்தாவுடைய சட்டத்தை பத்தி இந்த ஹதீஸ் நாயசலாஸ்ல அவங்க சொல்லியிருக்க விஷயங்களை பார்த்தோம். அப்ப இந்த ஆயத்தை இறங்கியதற்குரிய காரணம், இந்த மனிதர் பனு ஹனீஃபாவை சார்ந்த ஒரு மனிதர் திருமணம் செஞ்சுட்டு அவர் அன்சாரியை சார்ந்தவர் என்ன செஞ்சுட்டாங்க, மகர் எதுவும் குறிப்பிடலை, பிறகு தலாக் விட்டாரு. எதுக்கு அவ்வளோ ஜிமா செய்யறதுக்கு முன்னாடி? அப்போ உடனே இந்த ஆயத்தை இறங்குச்சு, லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்தும் நிசா மாலம் தமஸ்ஸுஹுன்ன அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப என்ன செய்யுங்க, நீங்க ஒரு துப்பியாவது ஒரு மத்தாவாக கொடுங்கள் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். எனவே இதன் மூலம் நமக்கு தெரியக்கூடிய விஷயம், அல்லாஹு தாலா அதாவது ஒரு பெண்களுக்குரிய ஒரு சின்ன ஒரு உரிமையை அல்லாஹ் எடுத்து சொல்றான், அவர்களை என்ன செய்யறது. அது அதே போல இந்த ஆயத்தை இறங்கிய விஷயத்தையும் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய ஆயத்துகளின் விளக்கங்களையும் அந்த தெளிவுகளையும் தர்ஜுமாக்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் காண இருக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.